பின்னாடி குத்தலாமா?
ஏய்
குத்தலாமா?
உங்களை மட்டும் இட்டு, உங்களை மட்டும் இட்டு மட்டும்,
ஏண்டி அவன் மூஞ்சி அவனை மூணு கூட்டோட மதிக்குது.
ஏய், பின்னாடி குத்தலாமா?
உங்களை மட்டும் இட்டு பின்னாடி குட்டி கலக்குறேன்.
ஏய்
கூப்பிடி
யசோதம்மா,
ஆ?
யசோதம்மா, யசோதம்மா, யசோதம்மா,
யாரு? ஓ,
யசோதம்மா.
அம்மா யசோதம்மா.
ஏண்டியா ஏரியில மது புடி விட்டா இப்படிதான் வச்சு போவோம் தண்ணி.
ஏமா
அத மாதிரி ஏரி வாய்.
யசோதம்மா,
எச்சாதம்மா எச்சாதம்மா எச்சாதம்மா. ஆமா, வாய் ஒத்தாரமா கூட்டிட்டு வரீங்களே, நீங்களா யாருடி?
எப்படியா எப்படி கூப்பிடுறமா?
ஐயோ யாருன்னு கேக்குற வர்றி, நம்ம கூட தானே
ஆ?
கேட்கலாமா?
வியாபாரம் பண்ணிருந்தா அவளுக்கு இன்னைக்கு பணம் காசு வந்துருச்சு, நீ யாருன்னு கேக்குறா.
ஆ? ஆ?
ஆமா
முந்தா நாள் வாங்கின மிளகாத்தூளே உனக்கு கடன் கொடுக்கல திருப்பி.
ஆமா
நானு.
ஆமா
ஆமா சொன்னாங்களே. ஆமா யசோதம்மா, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ ஆ.
கேளுடி
யசோதம்மா, நாங்க எதுக்கு தெரியுமா வந்திருக்கோம்?
ம்? என்னம்மா என்னடி குழையாம சொல்லு, விஷயத்துக்கு வா.
ஆமா,
யசோதம்மா, அம்மா உங்க
ரொம்ப சிலுத்துக்காதீங்கம்மா.
ஆ
அது வந்து ஆமா,
பிள்ளைய பார்க்கலான்னு வந்திருக்கிறம்மா.
ஆ.
உங்களுக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறானமே, உங்க மகனை நாங்க பார்க்கணும்.
ஆமா, ஏமா ஏய், இதுக்கு தான் வந்தீங்களா?
ஆமா
ஆமா
இதுக்கு தான் சத்தம் சேர்த்துக்கிட்டு வந்தீங்களா?
ஆமா,
ஆமா
எத்தாதம்மா எத்தாதம்மா எத்தாதம்மா. ஏண்டி என் மகனை பார்க்க வந்திருக்கீங்க?
என்னம்மா? கண்ணனம்மா.
முடியாது முடியாது முடியாது.
முடியாதா?
ஆமா, என்
ஏ பாருடி,
யசோதம்மா, ஒரே ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடுறேன் யசோதம்மா.
மகனை பார்த்து
என் கண்ணால காட்டுங்கம்மா, நான் பாத்துட்டு போயிருவேன்.
அதெல்லாம் முடியாது முடியாது.
ஒரு எட்டு காட்டுங்க.
இத பாரு, என் மகனை நீ பார்த்தா கண்ணார் வச்சிருவீங்க, உங்க கண்ணுல அவன் மீது பட்டுடும்.
வாடா.
அம்மா
ஐயோ
அதனால பார்க்க கூடாது.
நாங்க தொட மாட்டோம்.
போங்கடி.
அம்மா, அம்மா இங்க வாங்கம்மா.
அம்மா வாங்கம்மா. வாங்கம்மா.
என்னம்மா
அம்மா அம்மா, எனக்கு மட்டும் காட்டுங்க. அம்மா, எனக்கு மட்டும் காட்டுங்க.
உனக்கு பார்த்தா
உங்களை தேடி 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 பார்த்து என் கால் தான் வலிக்குதும்மா.
முட்டி படுதுன்னு எத்தனை வாட்டி
முட்டி போடாத, போற இடத்துல முட்டி போடாத.
மக்களே, அவ ஒரிஜினல் கலர் அதுதான்.
ஏன் பேசாதீங்க. நல்லா பஸ் பஸ்ன்னு வந்துட்டீங்க, முன்ன வந்துட்டீங்களே.
ஏண்டி
நான் தானே சின்னவ, முதல்ல நான் தானே பார்க்கணும் கண்ணனை.
அதுக்கு எங்க போனாலும் முட்டி போறத.
ஏய், கண்ணனை முதல்ல நான் தான் பார்க்கணும்.
கண்ணனை பார்க்கணும்.
காட்டுங்கம்மா.
கண்ணா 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 மூடி வாங்க.
அம்மா உங்க பையனை கூப்பிடுமா.
காட்டுங்கம்மா.
உங்க மகனை கொடுங்கம்மா. ஒரே ஒரு முறை காட்டுங்கம்மா.
அம்மா
ஒரு புறமா இரு.
காட்டுமா.
எனக்கு காட்ட மாட்டீங்களா? எனக்கு காட்டுமா.
ஊர் உலகத்துல பொம்பளை பார்த்த உங்களை மாதிரி அப்பா.
ஏன் நான் பொம்பளை இல்லையா?
இரு இரு. பலராமா, பலராமா, கண்ணா பாப்பா.
அம்மா நீ சுமந்த புள்ள
ஏய், நான் தான்
சிறகு வந்த காலா
ஏய், நான் தான் முதல்ல பார்த்தேன்.
அன்னையோரா.
பலராமா, இத பாருப்பா, யார் வந்திருக்காங்க தெரியுமா?
யாரு வந்திருப்பது?
இந்த ஆயர்பாடியிலே இருக்க வேண்டிய யாதவ குலத்துல பிறந்தவங்க வந்திருக்காங்க.
வர்றாங்க.
அத்தைகளா?
ஆமா, அந்த அத்தை வந்திருக்காங்க.
மாமிகளா? ஓ அத்தை,
ஏய் கண்ணனை பாப்பா.
ஓ அத்தை,
பாடை அண்ணாத்தூர் பாடை.
ஏய், யார் அது மூஞ்ச பாத்தியா எப்படி இருக்குது?
யார் ஏய்,
3 கவுண்டர் போடுற மாதிரி இருக்குது பாரு.
ஐயோ எனக்கு எந்த அத்தையும் வேணாம், எனக்கு எந்த அத்தை தான்.
சூறா மாதிரி இருக்கிறாங்க. நானா?
அந்த அத்தை சுடுகாட்டுல இருந்து நேரா வருது.
ஏய், நான் தான் ஒரிஜினல்.
சரியா சேவ் பண்ணல போல.
ஏய், அதான் கரண்ட் வைக்கணும்.
செட்டிங் வைக்கணும்னு சொல்றீங்க, கரண்ட்
ஏய்
யாரு
வைக்கணும்ன்ற பாரு.
ஏய்
யாரு
ஏய், இது அழுவா?
வாடா, எங்க வர?
ஏய், இது அழுவா?
எங்கடா ஓடி வர?
இது
டேய்
அழகு இல்லையா?
என் கலரை பாரு, உன் கலரை பாரு.
பொம்பளை தான்.
ஏய், யார் நீ?
ஏய், என் கலரை பாரு, உன் கலரை பாருடா.
யார்
ஏய்
நான் தான் பலராம.
பலராமனா?
தேடியா முண்டா, என்னை யாரு தெரியாது.
ஏய்,
என்ன அவங்க எதற்கு அம்மா பேசலாமா இப்படிலாம்?
மூஞ்சி கண்ணாடியில பாருங்க.
பார்த்தா எனக்கே பயமா இருக்குது.
அப்போ அவ்வளவு பயமாக்குறிய, ஓடியாடலாமா?
ஏண்டி
குத்தல.
என் மகனை பார்க்கணும்னு சொன்னீங்க.
உண்மைதான்.
பார்த்த பிறகு ஏண்டி என் மகனை ஏன் முன்னாடி அவரை அடிக்கிறீங்க?
ஏய், இது ஒரு புள்ள. இது இது புள்ளையா இருக்குதா?
இந்த மாதிரியம்மா இருப்பாங்க. அதுவும் எங்க வந்து பின்னாடி குத்தலாம், பின்னாடி குத்தலாமா?
ஏய், இது புள்ளையா இருக்குதா? ஏய்
குத்தலாமா?
உங்களை மட்டும்
பின்னாடி குத்தலாமா?
உங்களை மட்டும் இட்டு போய் பின்னாடி குட்டி கலக்குறேன்னு.
ஏய்,
யசோதம்மா, இங்க பாருங்க, நாங்க பலராமனை பார்க்க வரல, நாங்க கண்ணனை தான் பார்க்க வந்தோம்.
நான் கண்ணனை தான் பார்க்கணும்.
கண்ணு நான் ஓடு உனக்கு.
எனக்கு வேணும்.
யசோதம்மா, ஒரு வாட்டி கண்ணனை
ஏமா கண்ணனை எதுக்காக பார்க்க வந்தீங்க?
அதானே.
கண்ணனை பார்க்கவா?
ஏய்
யசோதாம்மா, கண்ணன் பிறந்த நேரம் ஏதோ அதிர்ஷ்டம் மாமி. அதனால அவன் தொட்டா எல்லாத்துமே நல்லது நடக்குதான்.
உனக்கு குழந்தை இல்ல.
ஐயோ, எனக்கு 13 வருஷமா இருக்குது.
என்ன மட்டும் தொட்டுன்னு சொல்லுங்க.
உனக்கு குழந்தை இல்ல.
எனக்கு 13 வருஷமா குழந்தை இல்லை.
என் மகனுடைய முகத்தை பார்த்தா ஒரு குழந்தை பாக்கி கிடைக்குமா?
பார்த்தா ஒரு புள்ளையா புழுவா பூச்சா இருந்தா உண்டா வந்துட்டுமா. கண்ணால பார்த்துட்டு போயிடுறோமா, தூரம் அணையிட்டு பார்த்துட்டு போயிடுறோமா.
குழந்தை என் தம்பி முகத்தை பார்த்தா குழந்தை இருக்கு.
எல்லாரும் ஊர்ல சொல்றாங்கடா.
என் தம்பி கூட நான் நல்லா குழந்தை கொடுப்பேன்.
ஏய்
உன்னா மாதிரி தான் அந்த போச்சு இல்லாம வேவாத பணம் பழம் மாதிரி பிறக்கும்.
அறந்த மரத்தை வச்சு போற பல
மூணு கூட தெரியல.
ஏய், ஐயோ,
ஏய்
போற பல.
அம்மா, அத்தைங்க செல்லமா பேசுறாங்க.
இதெல்லாம் நான் எப்ப கத்துக்க போறேன்?
நீ போ, நான் அண்ணனை தம்பியை கூப்பிட்டு வரேன்.
பல்ராமா ஓ சொல்லுடா.
அட்டா, இது நேடா, இத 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 அட்டை
அதான் பொட்டு ஐயடா வாயி இதான் நெக்லேஸ். தொடர்ந்து
பிள்ளை,
என் தங்க பிள்ளை, என் பட்டு குஞ்சி,
கண்ணா
மேடம்
என் வயிறு குஞ்சி,
ஏய்
போ பல போடா போடா பல.
என் பல்லா குஞ்சி, என் செல்லமே,
அத்தைகளா,
ஏய்
என் வெல்லமே.
மாமிகளா, ஓ அத்தைகளா மாமிகளா, வந்ததென்ன காரணம்?
என்னடா
அத்தைகளா மாமிகளா, வந்ததென்ன காரணம்? ஓ அத்தைகளா எங்கள் மாமி.
அட பாவி, குளிச்சு எத்தனை நாள் ஆச்சு தெரியல.
ஐயா ஏய்
கண்ணா, என் செல்லம், என் தங்கம், அத்தை உன்னை பாக்குறதுக்காக.
இரு இரு.
வாஜார் வாஜார் போறாரு, வாஜார் போறாங்க, வழி விடுங்க. கூலிக்காரங்க வாஜார் போறாரு.
கண்ணா, இந்த அத்தை உன்னை பாக்குறதுக்காக உனக்கு லட்டு, குலோப் ஜாமு, ரசகுல்லா, அதிர்சம், மைசூர் பாக்கு அனைத்தும் இந்த அத்தை கையில செஞ்சு எடுத்துட்டு
எனக்கு லட்டு, குலாப் ஜாமு, ரசகுல்லா, அதிரசம்.
ஓ
வந்திருக்கிறேன்டா.
ஆகட்டும்.
ஓ கிச்சனு வேணி அத்தா,
ஏய்
என்னடா?
எனக்கு குஞ்சு மரப்பா எடுத்துன்னு வரேன்.
ஏய்
சீ, வாய மூடு.
ஏய், நான் உனக்கு இஞ்சி மிரப்பா வாங்கி வந்திருக்கேன் தங்கம்.
அது எப்படி சாப்பிடுற?
சப்பி சப்பி சாப்பிடணும்.
நல்லா சாப்பிடணுமா?
கண்ணா,
பின்ன
அத்தை உனக்காக பார்த்து பார்த்து புது கடாயில, ஆமா,
புது கடையில.
கண்ணா சாப்பிடு.
நெய்யால பாதுஷா செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். சாப்பிடு கண்ணா.
அடி அத்தைகளா, என்ன என்ன எடுத்து வந்து கொடுப்பு
ஏ தங்கம்.
என்ன என்ன கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுப்பு வந்த
அழிய.
அத்தை யாருக்காக பிள்ளை எடுத்து அத்தை கேளுன்னு சொல்லு அத்தை.
பலராமா, பலராமா, உனக்கு அத்தை
பலராமா,
எனக்கு கோழி காலை சுட்டு தந்துக்கிறேன்,
ஏய்
கொஞ்சம் முட்டாயும் கொஞ்சம் ரொட்டி எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
எனக்கு கொஞ்சம் மட்டும் தந்துக்கிறேன் நீ ஆத்தா.
ஆமா, என் கண் கூட தரேன்.
பலராமா,
நான் கோழி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
வானா எனக்கு குண்டை
கண்ணை மூடுடா, கண்ணை மூடா.
ஏய்
பலராமா, உனக்காக நான் உன்னை எடுத்து வந்திருக்க பலராமா. கீ போடையாத போனா.
ஏய்
அத்தை உனக்கு இன்னொன்னு கொண்டு வந்திருக்காடா.
ஏய், குழந்தை பையனுக்கு தின்ற பொருளை கொடுங்கன்னா தோடையா
ஏய்
குழந்தைக்கு ஒழுங்கா ஊட்டணும்டி.
கொடுப்பீங்க.
இந்த மாதிரியா வீசுவாங்க?
டேய்
உச்சோன்னு சொல்லுறீங்க, வாய் வாய் வைக்கிறீங்க.
பலராமா, நான் அத்தை உனக்கு பொறி உண்டை கொடுக்குறேன்டா.
இதா ஐ இது இந்த இந்த இது சக்கரை போட்டு சாப்பிடுவாங்களே,
இந்த பாரு. ஆமா,
கிர்னி பழம், கிர்னி பழம்.
இது வேதா
கிட்னி பையன்டா.
ஆமா
எப்படியா கூட பூசணிக்காய்.
பலராமா, அவங்களாம் உன்னை சும்மா விளையாட்டுக்கு பண்ணாங்க. அத்தை உனக்கு குண்டு குண்டா பிடிக்குமே உனக்கு. வெள்ளை போண்டா,
பணியாரம் பணியாரம் வெள்ள போண்டாவா கண்ணனுக்கு போட்டு கண்ணனுக்கு
வெள்ளை போண்டாடா. ஆமா, அது
ஆமாடா, டேய். உனக்குதான், உனக்குதான், எனக்கு வேணாம்.
ஏய்
அதெல்லாம்
செல்ல புள்ள.
வானான்னு சொன்னாலே அது ஆயிரத்தி
டேய், நீ தான் செல்ல புள்ளடா.
நீ தானே செல்ல பிள்ளை.
இங்க பாரு, இங்க பாரு, அவளுங்களுக்கு தான் கண்ணனை பிடிக்கும், எனக்கு கண்ணனை பிடிக்காது, உன்னதான் ரொம்ப பிடிக்கும்.
செல்ல புள்ள. ஆமா ஆமா,
அதனால மறைச்சு கொண்டு வந்திருக்கிறேன். அதனால நீ கண்ணை முடியா காட்டுவியா? அத்தை வீட்டு வேணா மின்னு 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 சாப்பிடணுமா?
நான் எத்தனை பேருக்கு ஆகாட்டா?
காட்டு, இப்ப காட்டு.
எல்லாருக்கும் காட்டு.
நான் எல்லாருக்கும்.
பல்லு இருந்தா அப்புறம் எல்லாருக்கும் காட்டு.
ஆமா,
ஆ காட்டி, கண்ணு மூடி. ஆ
அத்தா, இதுல எண்ணெயில பொறிக்க ரொம்ப கஷ்டப்பட்டேன்னா ரொம்ப தீசிட்டு இருக்கிற அத்தை கண்ணு
ஆ ஆமா, அது என்ன பத்தலன்னு மாமா ரேஷன் கடையில வாங்கி வந்து கிருஷ்ணால வச்சு ஊத்தி அதை வறுத்தேன்.
கிருஷ்ணால ஊத்தி வளர்த்துக்கிறாளாமா?
மாமா கேன் எதுன்னு தெரியாம மாத்தி ஊத்திட்டுப்பா.
சரி, அத்தைகளை அழைத்து கொடுத்துட்டீங்க. ஆமா, உங்க வீட்டுக்கு வரணும்.
சரி, இந்த கண்ணனை பார்க்க எதற்காக வந்தீங்க?
எப்படி வரணும்?
கண்ணா, ஏதோ புல்லாங்குழலு நீ
இந்த பிருந்தாவனத்துல
ஆமா
அருமையா ஊதுறேன்னு எல்லாம் சொன்னாங்க.
ஆமாண்டா.
அதனால அந்த இசையை கேட்டுட்டு போகலான்னு வந்திருக்கிறேன் கண்ணா.
அப்படியாகட்டும் அத்தை.
கண்ணா அத்தைங்க கேக்குறாங்கன்னு இல்ல, சதா நேரமும் குழந்தை தானே
மூக்கு சளி ஓய்வு போறேன்.
ஏய்,
அவங்க
ஐயோ இரியா, குழந்தைக்கு வேற சளி போகுது.
நல்லா தோடியா,
ஐயோ நான் தான்
ஒரு நேரம் ரெண்டு நேரம் வந்தா தொடக்கலாம்.
டேய் சளிய சாப்பிடுறா.
காலையில ராத்திரி வரைக்கும் ஊத்துத தனி டேங்க்
நல்லா தோடிங்க.
சரிடியா தங்கம்.
மாரியா.
தோட்டா இதே மாதிரி 10 நாளைக்கு தோடிக்கணும்.
உனக்கு தொடக்காத நான் யாருக்குமே தொடக்க போறேன்.
என்னென்ன கேட்க போற சொல்லு சீக்கிரம்.
அதனால சதா நேரமும் உன் கரத்தில அழகான இந்த புல்லாங்குழல் வைத்திருக்கிறார். இந்த புல்லாங்குழல் எதற்காக வைத்திருக்கிறார்? அப்படி இந்த புல்லாங்குழலில் என்னதான் இருக்கிறது? இந்த புல்லாங்குழல் ஓசை கேட்டு ஐந்து அறிவு உள்ள பசுக்கள் எல்லாம் திரும்பி பார்க்கிறது.
ம்.
காரணம் என்ன?
என்ன காரணம் தெரியுமா? நானோ திரேதா யுகத்திலே ராவணாதிகள் அதிகமாக தோன்றிவிட்டார்கள். அந்த ராவணாதிகளை அழிப்பதற்கு நானோ தசரத சக்கரவர்த்திக்கும் கோசல எம்மியாருக்கும் தலைமகனாக ராமனாக நான் பிறந்தேன். எனது சங்கு சக்கரம் இரண்டும் பரதன் சத்துருக்கனாக பிறந்து விட்டார்கள். ஆதிசேடனோ லட்சுமணனாக பிறந்தான். லட்சுமி தேவியோ மிதிலை மா நகரத்திலே சீதா தேவியாக பிறந்தாள். ஜானகியை மணந்து சிறிய தாய் சொல் கேட்டு 14 ஆண்டு காலம் வனவாசம் சென்றேன். நானோ கானகத்திலே நடந்து செல்லும் தருணத்தில் அப்போது என் பாதத்திலே முள் தரித்து விட்டது.
ஐயோ,
அந்த நேரத்திலே உதிரமானது வந்து விட்டது. அந்த உதிரத்திலே ஒரு பெண் தோன்றினாள்.
உன் பாதத்தில் வந்த உதிரத்தில் ஒரு அழகான பெண் தோன்றினார்.
உண்மைதான் அண்ணா.
உண்மை.
அந்த பெண்ணின் பெயர் தான் உதிர லட்சுமி. அந்த பெண் பிறந்தவுடனே, சுவாமி உங்களை கட்டிப்பிடிக்க வேண்டும், உங்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உரைத்தார்.
நீ என்ன செய்த கண்ணா?
நான் என்ன செய்தேன்? திரேதா யுகத்திலே ஒருவனுக்கு ஒருத்தி என்று நான் கட்டுப்பட்டிருக்கின்றேன். அதனால் நான் வாழ்ந்திருக்கின்றேன். இந்த யுகத்திலே உன்னை திருமணம் செய்ய முடியாது. வரும் துவாபர யுகத்திலே நானோ கண்ணனாக பிறப்பேன், நீயோ மூங்கில் மரமாக பிறக்க வேண்டும். அடியும் முனியும் தரித்து நான் புல்லாங்குழலாக இருப்பேன். ஒரு முத்தம் என்ன, ஓராயிரம் முத்தம் தருகிறேன் என்று உரைத்தேன். அதுதான் இந்த புல்லாங்குழல்.
அதனால்தான் இந்த சோபரயுகத்திலே புல்லாங்குழலாக வைத்து சதா நேரமும் உன் வாயில் வைத்து நான் கொடுக்கிறேன்.
முத்தம் கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். நீ கொடுக்கூடாது.
சரி அத்தைகளா, புல்லாங்குழல் இசை கேட்டீங்க.
ஆமா,
வீட்டுக்கு வரணும்.
வீட்டுக்கு
வீட்டுக்கு எப்படி வழி?
எங்க வீட்டுக்கா? அது பாத்தியா மேல மாசி வீதி, கீழாண்ட தெரு.
மேல மாசி வீதி, புறப்பட்டப்பா.
அங்க பாரு, பெரிய ஒத்த புளிய மரம் இருக்கும்.
ஒத்த புளிய மரம்.
அதுல எந்த நேரமும் ஊஞ்சல் தொங்கி ஆடிட்டே இருக்கும். அது எட்டி பாத்தீங்கன்னா அத்தை வீட்டு வாசல் திறந்திருக்கும் உனக்காக.
ஆகட்டும்.
சீக்கிரமா வா.
அத்தா எப்பமா வா, உன் வாசல் திறந்துருக்குன்னா
யாருக்கு திறக்குதோ இல்லையோ, என் வாசல் உனக்காக எப்பவுமே திறக்கும் சாமி.
எப்பவுமே வாசல் திறந்திருக்கும்.
நீ வந்துடு அத்தா.
கண்ணா,
சொல்லத்த
அத்தை வீட்டுக்கு எப்படி தெரியுமா வரணும்?
எப்படி?
ஒருத்தர் கூட நல்லா இருக்க
கண்ணா இங்க பாரு, இந்த அத்தை வீட்டுக்கு இப்படியே ஸ்ட்ரைட்டா போனா, அப்படியே இந்த பக்கம் ஒரு வலை, அப்படி இந்த பக்கம் ஒரு வலை, அப்படியே பார்த்தனா அத்தை வீடு உனக்காக காத்து கொண்டிருக்கா.
அத்தை வீட்டுக்கு ஸ்ட்ரைட்டா போனா இந்த பக்கம்,
சீக்கிரமா வந்துரு. பாய் பாய், டாடா.
ஆகட்டும், வந்துடுறேன்.
வா என்ன பொறுத்து
மூதியாதியா காட்டு பண்ணியோ
வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன்.
அண்ணா புறப்படு, போகலாம் அத்தை வீட்டுக்கு.
அத்தைய நமக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க.
புறப்படு, ஓடி வா, ஓடி வா.
கிருஷ்ணவேணி, நீலவேணி, வாங்க வாங்க வாங்க.
எட்டி பாரு, உள்ள போடா.
யாடி கிருஷ்ணவேணி?
போ ரவுண்டு கொடுக்கா.
என்ன
ஆயா ஆயா தயிர் கடைங்க ஆயா.
ஏண்டி எப்படி தெரியுமா?
ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல.
ஏண்டி கிருஷ்ணவேணி,
ஆமா.
ஏண்டி எப்படி தெரியுமா? தயிர் கடை போமி அம்மம்மா மோர் கடை போமி.
தம்பி
மேல ஆட்டுது கீழே மாட்டுது அம்மம்மா தயிர் கடை போமி. கோபால் பேரை சொல்லி தயிர் கடை போமி. தயிர் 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 தயிர். நல்லா கடைஞ்சிட்டாடி.
ஏய் நல்லா ஆத்துடி, நுர வரா மாதிரி ஆத்து.
அப்படியா? ஆகட்டும், எடுங்கடி எடுங்கடி.
ஆமா ஆமா.
மோர் எப்படி இது பாத்தீங்களா?
ஆமா.
ஏண்டி மோர் கஞ்சிட்டா அசதியா இருக்குது.
ஏய், நான் கடந்திருக்க போற பாருடா.
நாளைக்கு வியாபாரத்துக்கு போகணும். எல்லாம் படுங்க.
ஏய், அவங்க பாத்திரத்தை ஒழுங்கா எடுத்து அடுக்கிட்டு காலையில அளந்து எடுத்துட்டு போனோம்.
எல்லாம் படுங்க.
எல்லாம் அப்படியே
மேல போட்டுருங்களா? நுர வருது.
துணி பவுடர் போட்டுக்கிறாடா கவுண்டரா.
இது கூட தெரியல.
துணி பவுடருடா, துணி பவுடருடா அது.
ஏண்டி?
என்னடி?
துணி பவுடர் போடாதால நுர வரும்.
ஏய், இங்க பாருங்கடி, தயிரெல்லாம் கடைஞ்சாச்சு.
நோ நோ பாரு, துணி
வெண்ணெய் எடுத்து உரியில கட்டுங்கடி.
கட்டுங்கடி.
பவுடர் போட்டு கரெக்ட் சொன்னாங்க. துணி பவுடர் போட்டீங்களா இல்ல? சிரிக்குதா பாரு.
ஏண்டி
என்னடி?
துணி பவுடர் போட்டுல இது பண்ணாங்க.
இல்ல, பண்ணாம.
ஏய், மணி நேரம் கண்ணு தெரியாது, உனக்கு தெரியாதா?
துணி பவுடர் தானே போட்டுக்கிறாங்க. துணி பவுடர்.
ஏய் படுடி, என் பக்கத்துல படு. என்ன?
படு தெலுப்பு.